இலங்கை தமிழ் அகதிகளுக்கு இங்கே ஒரு முப்பது வருஷ காலமாக இருக்காங்க தமிழ்நாட்டில், அவர்களுக்கு ஏன் இந்த மசோதாவில் இடம் தரப்படவில்லை? அங்கே இந்துக்களாக இருந்தாலும் எந்த தமிழர்களும் தன்னை இந்து என்று சொல்லிக்கொள்ள மாட்டார், தமிழர் என்றுதான் சொல்லிக் கொள்ளுவார். இந்த அடிப்படை வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர் என்கிற வார்த்தையே மொழிவழி சொல்லாக இருக்கிறதே ஒழிய சமயம் சார்ந்த சொல்லாக இல்லை. பிரபாகரன் அவர்கள் கூட தமிழருக்கான ஒரு போராட்டத்தை தான் முன்னெடுத்தாரே ஒழிய இந்துக்களுக்கான போராட்டத்தை அல்ல. சில மறக்க முடியாத நினைவுகளை விடுதலை புலிகள் இயக்கத்தினர் நம் எல்லோருக்குமே ஏற்படுத்தி சென்றிருக்கிறார்கள். இந்த குடியுரிமை சட்ட திருத்த மசோதானா என்ன, அது எதற்காக ஏற்பட்டது? அதாவது பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த மூன்று நாடுகளில் இருக்கிற அந்த நாடுகளின் மத சிறுபான்மையினராக கருதப்படுகிற இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சிகள், கிறிஸ்தவர்கள் இந்த ஆறு சமயத்தை சார்ந்தவர்கள் அந்த நாடுகளில் மத துன்புறுத்தலுக்கு இலக்காகி, அதாவது ரிலீஜியஸ் பெர்சிக்யூஷன், அதற்கு இலக்காகி அதன் காரணத்தால் இந்தியாவில் தஞ்சமடைந்து, அதில் எப்போன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு முன்பு இந்தியாவுக்கு வந்து தஞ்சமடைந்தவர்களுக்கு குடியுரிமை வழங்க வகை செய்கிற ஒரு மசோதா, ஒரு பில்லு தான் குடியுரிமை சட்ட திருத்த மசோதா. இந்தியாவில் தொடர்ந்து ஒருத்தர் பதினோரு வருஷங்கள் கண்டினியூஸாக வசித்தால் அவருக்கு வந்து சிட்டிசன்ஷிப் கிடைக்கும், அவர் அப்ளை பண்ண முடியும். ஆனால் இந்த சட்ட திருத்த மசோதா என்ன செய்கிறதுனா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மூன்று நாடுகளில் இருக்கிற ஆறு மத ரீதியான சிறுபான்மையினர் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்தியாவில் ஆறு வருஷம் இருந்தாலே ஆவணங்கள் எதுவும் இல்லாத நிலையிலேயே அவர்களுக்கு குடியுரிமை வழங்க வகை செய்கிறது.
இதுக்கு வந்து அவங்க ஒரு கட் ஆஃப் டேட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதுதான் ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்று. ஸோ ஆன் ஆர் பிஃபோர், அந்த தேதி அன்றோ இல்லாட்டி அதற்கு முன்போ இந்தியாவுக்கு வந்தவர்களாக இருக்க வேண்டும். இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இது ஒன் டைம் ஸ்பெஷல் மெஷர். இந்த மசோதா இவர்களுக்கு குடியுரிமை கொடுத்ததோடு முடிந்துவிடும். அதுக்கப்புறம் இந்த மசோதாவுக்கு எந்த வேலையும் கிடையாது, இந்த சட்ட திருத்தத்துக்கு எந்த வேலையும் கிடையாது. இவர்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கு என்றே பிரத்யேகமாக தாக்கல் செய்யப்பட்டு இருக்கக்கூடிய பில்லு தான் இது. ஸோ இது ஒன் டைம் ஸ்பெஷல் மெஷர் ஒன்று. ரெண்டாவது, இதுல சில விதிவிலக்குகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னன்னா, அது என்ன விதிவிலக்கு அப்படின்னா, ஒரு சில மாநிலங்களுக்கு இது பொருந்தாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மாநிலம் எது அப்படின்னா, இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆறாவது ஷெட்யூல்ல வரக்கூடிய மாநிலங்கள், அந்த மாநிலத்துக்கு இது பொருந்தாது. முதல்ல அந்த மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ஸாம், திரிபுரா, நாகாலாந்து, மிசோரம், இந்த நாலு. அது தவிர்த்து இந்தியாவில் இந்த இன்னர் லைன் பெர்மிட் என்கிற முறை அமலில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீதி இருக்கக்கூடிய வடகிழக்கு மாநிலங்கள், அதாவது அருணாச்சல் பிரதேஷ், மணிப்பூர், மேகாலயா, இதெல்லாம் வரும். ஸோ மொத்தத்தில் வடகிழக்கு மாநிலங்கள் அத்தனையுமே எக்ஸம்ட் ஆகுது, இதுலேருந்து விதிவிலக்கு கொடுக்கப்பட்டிருது. ஸோ இதுதான் வந்து ரொம்ப அடிப்படையான விஷயங்கள். இப்போ இந்த அரசியல் சட்ட திருத்த மசோதாவுக்கு, இந்த குடியுரிமை சட்ட திருத்த மசோதாவுக்கு என்ன அவசரம், ஏன் வந்து இப்போ கொண்டு வரணும், இது ஒரு கேள்வி இருக்கு. அதாவது இதை ஏன் திடீர்னு இப்போ கொண்டு வராங்க? பல விவாதங்கள்ல இந்த வார்த்தை அதிகமாக, அதாவது திடீர் என்கிற வார்த்தை நிறையவே பயன்படுத்தப்படுது. திடீர் என்று ஏன் கொண்டு வரப்படுகிறது? முதல் விஷயம், இது திடீர்னே கொண்டு வரப்படவில்லை. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் அறிக்கையில் பிஜேபி சொல்லியிருந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அறிக்கையிலும் அது சொல்லியிருந்தது. ஏற்கனவே தங்களுடைய மேனிஃபெஸ்டோல பொதுமக்களிடம் வாக்குறுதியாக என்ன தந்ததோ அதைத்தான் இப்போது பிஜேபி அரசு நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. ஸோ அவர்கள் அவர்கள் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிறார்கள். இந்த வாக்குறுதியை தந்துதான் அவர்கள் ஓட்டும் வாங்கினார்கள். ஸோ தாங்கள் கொடுத்த வாக்குறுதியை அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். அதனால அவர்கள் இதை செய்திருக்கிறார்கள். நீங்க அண்மை காலமாகவே நோட்டீஸ் பண்ணியிருக்கலாம். என்னன்னா, பிஜேபி தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளா என்னென்ன சொல்லியிருக்கோ அந்த மேஜர் ஐட்டங்கள் என்னென்னவோ அது ஒன் பை ஒன்னா வந்து அவங்க கிளியர் பண்ணிட்டே வராங்க. இப்போ அண்மையில் வந்து ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டி பார்த்தோம். இப்படி பல விஷயங்கள். இப்போ இது யூனிஃபார்ம் சிவில் கோடை பற்றி டிபேட்ஸ் நிறையா போயிட்டுருக்கு. அதே போல் அவர்களுடையது இன்னொரு ப்ராமிஸ் வந்து அதாவது ஒரே நேரத்தில் சைமல்டேனியஸ் போல, இப்படி பல்வேறு விஷயங்கள். இவர்கள் சொன்ன வாக்குறுதியை ஒவ்வொன்றாக அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டு வருகிறார்கள். எனவே திடீரென்று எதுவும் சொல்லவில்லை. ஏற்கனவே சொல்லப்பட்டதை இப்போது மோடி தலைமையிலான பிஜேபி அரசு நிறைவே நிறைவேற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இது ஒன்று. இப்போ இந்த மசோதா தொடர்பாக பல்வேறு விதமான விமர்சனங்கள், எதிர்ப்புகள் வருகின்றன. அதுல முதல்ல கேட்கப்படுகிற கேள்வி என்ன அப்படின்னா, இது வந்து அண்டை நாடுகளான பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கன் இந்த இதைத்தானே நீங்க சொல்றீங்க, ஏன் மியான்மரை சேர்க்கல? இப்போ இந்த மூணு கண்ட்ரியில இருக்கக்கூடிய சிறுபான்மை மதத்தை சார்ந்தவர்கள் தானே சொல்றீங்க, மியான்மர்ல ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் வந்து சிறுபான்மையினர் தானே, அப்படிங்கிறப்போ ரோஹிங்கியா முஸ்லிம்ஸுக்கு ஏன் இடம் தரவில்லை? ரோஹிங்கியா முஸ்லிம்கள் ஏன் மறுக்கப்படுகிறார்கள்? இது வந்து ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. முதல் விஷயம், இந்த மசோதாலே சொல்லப்பட்டிருக்க என்னன்னா, இந்த மூன்று நாடுகளிலும் இருக்கக்கூடிய ரிலீஜியஸ் மைனாரிட்டி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் வந்து ஆக்சுவலாக ரிலீஜியஸ் மைனாரிட்டியே கிடையாது, அவர்கள் எத்னிக்கல் மைனாரிட்டிஸ். அதாவது மத சிறுபான்மையினர் கிடையாது, இன சிறுபான்மையினர். ரோஹிங்கியா என்கிற வார்த்தையே இனத்தை குறிக்கிற வார்த்தை. அதனால அவர்கள், அதே போல பாகிஸ்தானில் இருக்க பலூச்சிஸ்தானை சேர்ந்த பலூச்சுகள், இவர்களெல்லாம் இன சிறுபான்மையினரை ஒழிய மத சிறுபான்மையினர் கிடையாது. முதல் விஷயம். அதனால அவர்களுக்கு இதில் இடமில்லை. இரண்டாவது, இந்த ரோஹிங்கியாவுக்கு பின்னாலே இருக்கக்கூடிய பயங்கரவாத இயக்கங்கள், இந்த ரோஹிங்கியாக்களுடைய பயங்கரவாத பின்னணி அது வந்து மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. என்னன்னா, இந்த ரோஹிங்கியா மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்ற ஒரு பயங்கரவாத குழு ஒன்று உண்டு. அதுக்கு பேரு அராகான் ரோஹிங்கியா சால்வேஷன் ஆர்மி என்பதாகும். இதை வந்து அபு அமர் என்பவர், அவர் வந்து கராச்சியில் பிறந்து மெக்காவில் வளர்ந்த ஒரு ரோஹிங்கியா முஸ்லிம். அவர் தான் இந்த பயங்கரவாத குழுவை ஆரம்பித்தார். அவ்வப்போது மியான்மர் இராணுவ நிலைகள் மீது திடீர் திடீர் என்று கொரில்லா தாக்குதல் நடத்துவதை தங்கள் வழக்கமாக கொண்டிருக்கக்கூடிய பயங்கரவாத இயக்கம் அது. ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர்ல இதே போல திடீர் தாக்குதல் நடத்தினாங்க. மியான்மரை சேர்ந்த இராணுவத்தினர் நாற்பது பேர் கொல்லப்பட்டார்கள். அதே போல ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி கிட்டத்தட்ட இராணுவத்தினுடைய இருபத்தி நான்கு நிலைகளை தாக்கினார்கள். எழுபத்தோரு மியான்மர் இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். இதற்கு பிறகுதான் இந்த ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் இருக்கக்கூடிய பகுதிகளில், அந்த பகுதிக்கு பேர் என்ன, ராக்கைன் ப்ராவின்ஸ் அப்படின்னு பேர். ராக்கைன்கிற ஒரு மாநிலம். அந்த மாநிலம் வந்து பங்களாதேஷுக்கும் மியான்மருக்கும் இடையில் இருக்கக்கூடிய எல்லைப்புற மாநிலம். அது வந்து மியான்மருக்குள்ள இருக்கு. அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பரவலாக எங்கெல்லாம் ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் இருக்காங்களோ அங்கே வந்து ஒரு பெரிய கிராக் டவுன் ஒன்று, மிகப்பெரிய ஒரு வன்முறையை மியான்மர் இராணுவம் கட்டவிழ்த்து விட்டது. அதில் அவர்களுடைய குடிசைகள் மொத்தமும் எரிக்கப்பட்டன. ஆயிரக்கணக்கான ரோஹிங்கியாக்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த பயந்து ரோஹிங்கியாக்கள் அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகஸ்டில் அந்த நாட்டை விட்டே வெளியேறுகிறார்கள். அதில் ஒரு ஏழு லட்சம் பேர் பங்களாதேஷுக்கு போகிறாங்க. அப்படி போனவங்களில் ஒரு நாற்பதாயிரம் பேர் இந்தியாவுக்கு வருகிறார்கள். இதில் ஒரு கணக்கு என்னன்னா, இந்த நாற்பதாயிரம் பேர் போக ஐநா கார்டோட இருக்கக்கூடிய ஐநா எய்டு அது சம்பந்தப்பட்ட ஏஜென்சிஸ்டேருந்து கார்டு வாங்கினா பதினாறாயிரம் பேரும் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதையும் சேர்த்தால் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறாயிரம் ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர்கள் வந்ததுக்கு அடிப்படை காரணம் அவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத குழு, பயங்கரவாத குழு, ஒரு பயங்கரவாத செயல்பாட்டில் ஈடுபட்டு அதன் காரணமாக பதிலடியாக பதில் தாக்குதல் நடத்தப்பட்டு அதன் காரணமாக வெளியே வந்தவர்கள். இதை வந்து முதல்ல ரிலீஜியஸ் பெர்சிக்யூஷன்கிற கேட்டகரிக்குள்ள எப்படி கொண்டு போறதுங்கிறது ஒன்று, அது அது கூட பெரிய விஷயம் அல்ல. இப்போ ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் உள்ள வந்திருக்காங்களே, இப்போ இவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்குறோம்னே வச்சுப்போம். இதுல இப்போ வந்திருக்கக்கூடிய அகதிகள்ல உண்மையிலேயே அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் யார், தீவிரவாதிகள் யாருன்னு எப்படி பார்க்கிறது? இதுதான் பெரிய பிரச்சனை. மக்களவையில் அமித்ஷா அவர்கள் இந்த மசோதா தாக்கல் செய்து பேசுகிற போதே நேஷனல் செக்யூரிட்டியை அடிப்படையாக கொண்டுதான் ரோஹிங்கியாக்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்தார். நாட்டினுடைய பாதுகாப்பு என்பது மிக முக்கியம். அதனால தான் ரோஹிங்கியாவுக்கு இங்கு இடம் மறுக்கப்படுகிறது. இன்னொன்று, அவர்களில் யாரு தீவிரவாதி யாருன்னு புலனாய்வு செய்வதற்கான தரவுகள் இந்திய அரசிடம் கிடையாது. ஏன்னா அவர்கள் வந்து மியான்மரை சார்ந்தவர்கள். வேணா மியான்மர்ல இருக்கக்கூடிய உளவுத்துறையிட்ட அவர்களை பற்றிய தகவல்கள் இருக்கலாம், இந்திய அரசிட்ட கிடையாது. அப்படிங்கிறப்போ ஏற்கனவே இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதல்களால் இந்தியா அளவுக்கு பெரும் கொடுமைகளை, பெரும் சாவுகளை சந்தித்த தேசம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அப்படிங்கிறப்போ மீண்டும் மீண்டும் நாமே ஒரு புதிய தலைவலிகளை உருவாக்கி கொள்வதற்கு நாம் தயாராக இல்லை. எனவே ரோஹிங்கியாக்களுக்கு இடம் மறுக்கப்பட்டது, அவர்களுக்கு புகலிடம் தரப்படவில்லை. இந்த முடிவு ரெண்டு காரணத்தினால எடுக்கப்பட்ட முடிவு. ஒன்று, நாட்டின் பாதுகாப்பு. இன்னொன்று, இந்த சட்ட திருத்த மசோதாவில் சொல்லப்பட்டது போல ரோஹிங்கியாக்கள் ஒரு மதக்குழு கிடையாது, ரிலீஜியஸ் குரூப் கிடையாது, அவர்கள் எத்னிக்கல் குரூப். எனவே டெக்னிக்கலாகவும் அவர்கள் அவர்களை இந்த மசோதாவுக்கு கீழே கொண்டு வர முடியாது. எனவே ரோஹிங்கியாக்களுக்கு தரவில்லை. இப்போ பாகிஸ்தான்ல அகமதியாக்கள், ஷியாக்கள் எல்லோருமே துன்புறுத்தப்படுகிறார்கள். அப்போ அகமதியாக்களுக்கு நீங்க இடம் தருவீங்களா? ஷியாக்களுக்கு வந்து நீங்கள் இடம் தருவீர்களா? அவர்களுக்கு ஏன் தரவில்லை? இது ஒரு கேள்வி. உண்மைதான், அகமதியாக்கள் நிறைய கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார்கள், இல்லைன்னு யாரும் மறுக்கல. ஆனால் இந்த மசோதாவில் சொல்லப்பட்டிருக்கிறதே என்ன அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட மூன்று நாடுகள், அதாவது பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கன், இந்த மூன்று நாடுகளில் இருக்கக்கூடிய சிறுபான்மை இனத்தை சார்ந்த சிறுபான்மை சமயத்தவர்கள், ரிலீஜியஸ் மைனாரிட்டி, அவர்களுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அகமதியாக்களோ ஷியாவோ தனி சமயம் என்று இதுவரையிலும் எந்த நாடும் எவரும் சொல்லவே இல்லை. அவர்கள் தங்களை முஸ்லிமாகத்தான் அழைத்துக் கொள்ளுகிறார். ஷியாஸ் தங்களை முஸ்லீம் தான் சொல்லிக்கிறாங்க, அகமதியாஸ் தங்களை ஒரு முஸ்லீம் தான் சொல்லிக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ பொது பார்வையில் அவர்கள் முஸ்லிம்களாகவே இருக்கிறார்கள், முஸ்லிம்களாகவே கருதப்படுகிறார்கள். அப்படிங்கிறப்போ இந்த மூன்று நாடுகளிலும் அந்த பொது பார்வையின் அடிப்படையில் அவர்கள் மைனாரிட்டியா கிடையாது. ஏன்னா அவங்க முஸ்லிம்ஸ், அங்க முஸ்லிம்ஸ் தானே மெஜாரிட்டியா இருக்காங்க, மைனாரிட்டியே கிடையாது. ஆனால் இந்த மசோதா ரிலீஜியஸ் மைனாரிட்டிக்கு மட்டும்தான் புகலிடம் தருவதாக சொல்லுகிறது. அப்படிங்கிறப்போ அகமதியாக்களுக்கும் ஷியாவுக்கும் எப்படி புகலிடம் தர முடியும்? அவங்க வந்து ஒரு தனி ரிலீஜியஸ் குரூப் கிடையாது. அவங்க அவங்க தங்களை முஸ்லீம் தான் சொல்லிக்கிறாங்க, ஷியாஸ் தங்களை முஸ்லீம் தான் சொல்லிக்கிறாங்க. சரி, இவர்களை முஸ்லீமாக பாகிஸ்தான் அங்கீகரிக்கவில்லை, அவர்களை கொடுமை செய்கிறதுனா அவர்களுக்கு இடையிலான விஷயம், அது அவங்களுக்கு இடையில இருக்க அவங்களுடைய உள்நாட்டு பிரச்சனை, அவர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய அவங்க சமயத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆனால் ஒரு பொது பார்வையில் அவர்கள் முஸ்லிம்கள், அதுல அவங்களுக்கு சந்தேகம் இல்லை. அகமதியாக்கள் தங்களை முஸ்லீம் தான் சொல்லிக்கிறாங்க, ஷியாஸ் தங்களை முஸ்லீம் தான் சொல்லிக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ முஸ்லிம்ஸ் முஸ்லீம் நாடுகள்ல எப்படி மைனாரிட்டியா இருக்க முடியும்? எனவே அவர்கள் ரிலீஜியஸ் மைனாரிட்டி என்கிற கேட்டகரிக்கு கீழேயே வரல. எனவே அவர்களுக்கு மறுக்கப்படுகிறது, அவர்கள் இந்த லிஸ்டில் வரல. ஈழத்தமிழ் அகதிகளுக்கு, இலங்கை தமிழ் அகதிகளுக்கு இங்க ஒரு முப்பது வருஷ காலமா இருக்காங்க தமிழ்நாட்டில், அவர்களுக்கு ஏன் இந்த மசோதாவில் இடம் தரப்படவில்லை? இது கேள்வி. இது தொடர்பாக திருமாவளவன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். திமுக சார்பில் பேசிய தயாநிதிமாறன், அப்புறம் டி ஆர் பாலு, இவர்களெல்லாம் இது தொடர்பாக கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள்.
முதல்ல திரும்ப திரும்ப சொன்னதுதான், இந்த மசோதாவில் சொல்லப்பட்டிருக்கிறது குறிப்பிட்ட மூன்று நாடுகளைச் சேர்ந்த ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ் என்றுதான் கூறப்பட்டிருக்கிறது. ஆமாம், ஆனால் அதே நேரத்தில் ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ் அவர்கள் எவ்வாறு கருதப்படுகிறார்கள், எவ்வாறு அதிகாரபூர்வமாக பார்க்கப்படுகிறார்கள், அது ரொம்ப முக்கியம். இலங்கையில் வந்து எல்லாருக்கும் தேசிய அடையாள அட்டை உண்டு, நேஷனல் ஐடி கார்டு உண்டு. பிறந்த ரெண்டு வயசுலேயே அவங்க வாங்கி ஆகணும். அப்போ அந்த நேஷனல் ஐடி கார்டில் வடக்கிலும் கிழக்கிலும் பூர்வீகமாக வாழ்ந்து வருகிற தமிழை தாய்மொழியாக கொண்ட ஹிந்துக்கள், கிறிஸ்தவர்கள் இந்த ரெண்டு பேருமே தமிழர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். அவர்களுடைய அடையாள அட்டையில் ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ் என்று இருக்கும். அதே நேரத்தில் முஸ்லிம்ஸ் அவங்க வந்து தமிழ் தான் பேசுவாங்க, ஆனால் அவர்கள் தங்களை தமிழர்கள் என்று அழைத்துக் கொள்ள மாட்டார்கள், அவர்கள் முஸ்லிம்கள். அதனால அவங்க ஐடியில் ஸ்ரீலங்கன் முஸ்லிம்ஸ் என்று இருக்கும். அதே நேரத்தில் ஆயிரத்தி எண்ணூறுகள் வாக்கில் பிரிட்டிஷ்காரர்களால் தோட்ட தொழிலுக்கென்று, குறிப்பாக தேயிலை தோட்ட தொழிலுக்கென்று இந்த தமிழகத்திலிருந்து அழைத்து செல்லப்பட்ட அங்க கண்டி நுவரேலியா பகுதியில் அந்த மத்திய மாகாணத்தில் மலைப்பகுதியில் வேலைக்கு அமர்த்தப்பட்டு ஒரு ஆயிரத்தி எண்ணூறுகள்லேருந்து அங்கே இருந்து கொண்டு இருக்கிற இந்தியர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவர்கள் வந்து மலையக தமிழர்கள்னு சொல்றது வழக்கம். இந்த மலையக தமிழர்களுக்கு அபிஷியல் ஐடி ஸ்ரீலங்கன் இந்தியன்ஸ் என்று கொடுக்கப்பட்டிருக்கும். ஆக ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ், ஸ்ரீலங்கன் முஸ்லிம்ஸ். இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, தமிழ் பேசினாலும் அங்க இருக்கிற எந்த முஸ்லீமும் தன்னை தமிழன் என்று சொல்லிக்கொள்ள மாட்டார்கள், தன்னை முஸ்லீம் என்றே தான் சொல்லிக் கொள்வார். அதே போல அங்கே இந்துக்களாக இருந்தாலும் எந்த தமிழர்களும் தன்னை இந்து என்று சொல்லிக்கொள்ள மாட்டார், தமிழர் என்று தான் சொல்லிக் கொள்வார். இந்த அடிப்படை வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தமிழர் என்கிற வார்த்தையே மொழிவழி சொல்லாக இருக்கிறதே ஒழிய சமயம் சார்ந்த சொல்லாக இல்லை. பிரபாகரன் அவர்கள் கூட தமிழருக்கான ஒரு போராட்டத்தை தான் முன்னெடுத்தாரே ஒழிய இந்துக்களுக்கான போராட்டத்தை அல்ல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில முழுக்க முழுக்க இது இனம் சார்ந்த அல்லது மொழி சார்ந்த சொல்லாகவே தமிழர்கள் என்று இருக்கின்ற காரணத்தினால், அதுல வந்து சமயம் சார்ந்த எதுவுமே இல்லாத காரணத்தினால், அவர்களுக்கு ஒரு சமயம் இருக்கு, ஹிந்து சமயம் இருக்கு, தமிழர்கள கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், கிழக்கிலும் வடக்கிலும் கிறிஸ்தவர்கள் இல்லையா, சர்ச் இருக்கு, எல்லாம் தான் இருக்கு. இது எல்லாம் கலந்தவர்கள் தான். இப்போ வந்து ஒரு இராணுவத்தின் பார்வையில் வந்து தமிழர்கள்னு சொன்னா வடக்கிலும் கிழக்கிலும் வாழக்கூடிய ஹிந்துக்களையும் குறிக்கும், கிறிஸ்தவர்களையும் குறிக்கும். முஸ்லிம்ஸை மட்டும்தான் அது குறிக்காது. இந்த இடத்துல முஸ்லிம்ஸை குறிக்காதுன்னு சொல்றப்போ ஒரு விஷயத்தை இங்க நினைவுபடுத்த விரும்புகிறேன். முன்னால தமிழ் இந்தியா டுடே வந்து கொண்டிருந்த போது அதன் எடிட்டராக வாசந்தி அவர்கள் இருந்தபோது ஸ்ரீலங்கன் முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் அஷ்ரஃப் அவர்களிடம் ஒரு பிரத்யேக பேட்டி எடுத்திருந்தார். அந்த பேட்டி அதில் வெளியாச்சு. அந்த பேட்டியில அஷ்ரஃப் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லுவார். நாங்கள் அடிப்படையில் முஸ்லிம்கள், தமிழ் பேசுகிறோம் என்பதனாலேயே எங்களை தமிழர்கள் என்று சொல்லிவிட முடியாது. நாங்கள் முஸ்லிம்கள், தமிழ் எங்களின் தாய்மொழி அல்ல, வீட்டு மொழி என்றார். இதுதான் அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்ஸுடைய நிலைப்பாடு. பட் இந்த பேட்டிக்கு பிறகு ஒரு சில நாள்ல அவர் வந்து ஒரு ஃப்ளைட்டில் போயிட்டு போய் திடீர்னு அந்த ஃப்ளைட் பிளாஸ்ட் ஆகி அதில் அவர் இறந்தும் போயிட்டார்னு வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கு வரைக்கும் ஸ்ரீலங்கன் முஸ்லிம்ஸை பொறுத்தளவில் அவர்கள் தமிழ் பேசினாலும் அவர்கள் முஸ்லீம் தான். அதை அங்கே இருக்கக்கூடிய அரசும் அங்கீகரித்திருக்கிறது. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இது மத ரீதியான மைனாரிட்டிகளுக்கான, அதே நேரத்தில் மூன்று ஒரு குறிப்பிட்ட நாடுகள் தொடர்பான, அது என்ன பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கான், இது சம்பந்தப்பட்ட ஒரு சட்ட திருத்த மசோதால எப்படி ஈழத்தமிழர்களை கொண்டு வந்து இணைக்க முடியும்? இந்த மசோதாவுடைய வரம்புக்குள்ளேயே வரலையே. உண்மையிலே அரசியல்வாதிகளுக்கு இது போல அவர்களுக்கு ஏதேனும் ஒன்று செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவர்கள் புதிய கோரிக்கையை முன்வைக்கலாம். எப்படின்னா, இப்போ பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கான்ல இருக்கக்கூடிய இந்த ஆறு சமயத்தை சார்ந்தவர்களுக்கு இந்திய குடியுரிமை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் எப்படி வழங்குகிறீர்களோ, அது இந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சி இவ்வளவு நீண்ட காலம் மத்திய அரசில் பங்கேற்றதுன்னா திமுக மட்டும்தான். அந்த திமுக தான் பங்கெடுத்த காலத்தில் இந்த பதினைந்து ஆண்டுகளில் இலங்கை தமிழ் அகதிகள் இந்தியாவில் இதுபோல குடியுரிமை பெறுவதற்கு ஏன் எதுவுமே செய்யவில்லை என்கிற கேள்வியும் எழுகிறது. திமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய திருமா அவர்கள் கூட இந்த கேள்விக்கு பதில் சொல்லியாக வேண்டும். சரி, இதற்கு பிறகு இன்னொரு அடிப்படையான கேள்வி இந்த குடியுரிமை சட்ட திருத்த மசோதா குறித்து எழுப்பப்படுகிறது. அது என்ன அப்படின்னா, இது இந்திய அரசமைப்பு சட்டம் கான்ஸ்டிடியூஷன் ஆர்டிகிள் ஃபோர்டீனுக்கே எதிரானது. சரி, ஆர்டிகிள் ஃபோர்டீன் என்ன சொல்லுகிறது? ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா, சட்டத்தின் முன் யாவரும் சமம், இதைத்தான் சொல்லுகிறது. இந்திய அரசமைப்பு சட்டங்கிறது யாருக்கு உண்டானது?
இந்திய பிரஜைகளுக்கு உண்டானது, இந்திய குடிமக்களுக்கு உண்டானது. ஆனால் இந்த சட்ட திருத்த மசோதா என்பது இந்திய குடிமக்களாக இல்லாதவர்களை இந்திய குடிமக்கள் ஆக்குவதற்கு உண்டானது. ஆக இப்போ இன்னைக்கு இருக்கிற இந்த ஜங்ஷன்ல யாரை டார்கெட் பண்ணியிருக்காங்களோ அவர்கள் இந்திய குடிமக்களே கிடையாது. அவர்களுக்கு இந்த சட்டம், இந்த அரசமைப்பு சட்டத்தில் ஆர்டிகிள் ஃபோர்டீனோ அது எந்த ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கட்டும், எதுவாக அது எப்படி பொருந்தும்? அவர்கள் இனிமேல் தான் குடிமக்கள் ஆக போகிறார்கள், இனிமேல் தான் இந்தியாவுடைய சிட்டிசன் ஆக போறாங்க. சிட்டிசன் ஆனதுக்கு பின்னால அவர்கள் சட்டத்தின் முன் யாவரும் சமம் என்கிற ரீதியில் அவர்கள் நடத்தப்படுவார்கள். அது நடக்கும். ஆனால் இப்ப எப்படி அது பொருந்தும் அப்படிங்கிறப்போ இந்திய அரசமைப்பு சட்டம் இவ்வாறு சொல்லுகிறதுன்னு சொல்லி இன்னும் சிட்டிசனே ஆகாமல் ஒரு நான் சிட்டிசனாக இருக்கக்கூடியவர்களுக்கு இதை எப்படி அப்ளை பண்ணி சொல்ல முடியும்? இன்னொன்னு, இந்திய அரசமைப்பு சட்டமே மாநிலத்துக்கு மாநிலம் வெவ்வேறு விதமான சட்டங்கள் இருப்பதை அனுமதித்திருக்கிறது. யாவரும் சமம் அப்படிங்கிறதுக்காக இங்கே இதை செய்யாத அங்க அதை செய்யுன்னு சொல்லலை. ஒரு உதாரணத்துக்கு சொல்றதுன்னா, மற்ற எந்த மாநிலத்துக்கும் இல்லாத சலுகை ஜம்மு காஷ்மீருக்கு தரப்பட்டது. அதற்கென்ற ஒரு தனி கான்ஸ்டிடியூஷன் இருந்தது. அதை வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்டி சாத்தியப்படுத்தியது. அது இப்பத்தான் இல்லாம போச்சு. கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆண்டுகளாக இருந்ததே, அதை வந்து இந்திய அரசமைப்பு சட்டம் அனுமதித்து தானே வந்தது. அதே போல வடகிழக்கு மாநிலங்கள் பல மாநிலங்களுக்கு மற்ற மாநிலங்களுக்கு இல்லாத பல சலுகைகள் காட்டப்படுகின்றன. அதுக்கு சில தேவைகள் இருக்கு, காரணம் இருக்கு. அதை இந்திய அரசமைப்பு சட்டம் அனுமதித்து தான் வந்திருக்கிறது. அப்படிங்கிறப்போ சட்டத்தின் முன் யாவரும் சமங்கிற அந்த ஒரு வாசகத்தை ரொம்ப தட்டையாக நாம் புரிந்து கொள்ள முடியாது. அதற்கு பிறகு இன்னொரு கேள்வி ஒன்று இருக்கிறது. அதாவது என்ன அப்படின்னா, இது ஏன் வந்து வடகிழக்கு மாநிலங்களில் இவ்வளவு எதிர்ப்பு, பெரும் எதிர்ப்பு இருக்கிறதே, இது எப்படி? ஆக்சுவலா இந்த வடகிழக்கு மாநிலத்தில் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் ஒன்று இருக்கு. அதாவது இதை பொதுவாக இந்த சட்ட திருத்த மசோதாவை எதிர்க்கிறவர்களுக்கும் வடகிழக்கு மாநிலங்களில் எதிர்க்கிறவர்களுக்கும் இடையிலேயே ஒரு அடிப்படையில் ஒரு முரண் இருக்கு. வடகிழக்கு மாநிலங்களில் ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னா, இந்த சட்ட திருத்த மசோதால இருக்கிற இந்த பங்களாதேஷ் என்கிற நாடு சேர்க்கப்பட்டதால் அவர்கள் எதிர்க்கிறார்கள். இப்ப இந்த சட்ட திருத்த மசோதாலேயே பங்களாதேஷ் இல்லாமல் இருந்திருந்தால் அங்கு ஒரு போராட்டம் நடந்திருக்காது. ஆனால் மற்றவர்கள் ஏன் எதிர்க்கிறார்கள் அப்படின்னா, ரோஹிங்கியா முஸ்லிம்ஸை இன்க்ளூட் பண்ணல அப்படிங்கிறதுனால. சிம்பிளா சொன்னால், பங்களாதேஷை இன்க்ளூட் பண்ணினதற்காக நார்த் ஈஸ்ட்ல எதிர்ப்பு, ரோஹிங்கியாவை இன்க்ளூட் பண்ணலைங்கிறதுனால மற்றவர்கள் எதிர்க்கிறார்கள். இந்த ரெண்டு வித்தியாசம் இருக்கு. சரி, இப்போ வடகிழக்குல ஏன் இதை எதிர்க்கணும், பங்களாதேஷை ஏன் எதிர்க்கிறாங்க? அதாவது இதற்கு முன்னால பங்களாதேஷை சேர்ந்த ஏகப்பட்ட சட்டவிரோத குடியேறிகள் அஸ்ஸாம்ல நுழைஞ்சு அவர்களுடைய வேலைவாய்ப்பை பறித்து கொண்டார்கள். அதை தொடர்ந்து தான் எயிட்டிஸ்ல மிகப்பெரிய கலவரம், அங்க இருக்கிற மாணவர் போராட்டம் எல்லாமே நடந்தது. கிட்டத்தட்ட அவர்கள் வந்து இந்தியாவை விட்டு தனிநாடு கேட்கக்கூடிய அளவுக்கான ஒரு போராட்டம், கிட்ட அதாவது ஒரு காலிஸ்தான் மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான போராட்டம் அங்கு நடக்க ஆரம்பி, உல்ஃபா போன்ற தீவிரவாத அமைப்புகள்லாம் உருவாக ஆரம்பித்தன. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல அன்றைய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கும் ஆல் அஸ்ஸாம் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியனுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டது. அதுக்கு வந்து அஸ்ஸாம் அக்கார்டு அப்படிம்பாங்க, அஸ்ஸாம் உடன்படிக்கைன்னு தமிழ்ல சொல்லலாம். அது ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த கட் ஆஃப் டேட்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு முரண்பாடு. இங்க இருக்கு ரெண்டாவது சந்தேகம். ஆனால் இந்த இரண்டு சந்தேகங்களையும் தீர்க்கக்கூடிய விதத்துல இந்த மசோதா இருக்கு. இந்த மசோதால தெளிவா விதிவிலக்குன்னு ஒண்ணு இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த விதிவிலக்கு உள்ள மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே வந்துருது. வந்த நிலையிலும் அங்க போராட்டம் அப்படின்னா அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, இதை வைத்து அரசியல் பண்ணக்கூடிய ஒரு பீதியை கிளப்பி கொண்டிருக்கிற எதிர்கட்சிகள், அவர்களுடைய கைவண்ணம் ஒன்று. இன்னொன்னு, இந்த விஷயத்தை இன்னமும் மத்திய அரசு மக்களுக்கு சரியாக புரிய வைக்கவில்லை. வடகிழக்கு மக்கள்கிட்ட இன்னும் சரியா கொண்டு போய் சேர்த்திருக்கணும், அதை அவர்கள் சரியாக கொண்டு போய் சேர்க்கவில்லை. அண்மையில கூட வெஸ்ட் பெங்கால்ல இடைத்தேர்தல் நடந்தது, பிஜேபி தோற்றது அந்த இடைத்தேர்தல். அப்போ அங்க இருந்த ஒரு லோக்கல் பிஜேபி லீடர் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த என்ஆர்சி அப்புறம் குடியுரிமை சட்ட திருத்த மசோதா, இந்த ரெண்டையும் பத்தி இங்க இருக்கிற மக்கள்கிட்ட எங்களால் சரியாவே புரிய வைக்க முடியல, அதனால தான் நாங்க தோத்து போயிட்டோம் அப்படின்னாரு. ஸோ இந்த புரிய வைக்கிறதுல மத்திய அரசு ஒரு தோல்வி கண்டு இருக்கிறது. அந்த மக்களுக்கு அதை சரியா புரிய வச்சுட்டால் இந்த பிரச்சனை இருக்காது. இது ஒன்று. அதுக்கப்புறம் கடைசியா ஒரே ஒரு இது, அது பொதுவான ஒரு விமர்சனம் என்னன்னா, ஹிந்துக்களின் பரவலாக்கத்தை கொண்டு வருவதற்காகத்தான் பிஜேபி அரசு இந்த விதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறதா? அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலையும் அவங்க சொல்லியிருக்காங்க, பத்தொன்பதுலையும் சொல்லியிருக்காங்க, எதுவும் புதுசு கிடையாது. ஆனால் அதனுடைய இன்டர்பிரேட்டேஷன்ல இப்படியெல்லாம் சில இன்டர்பிரேட்டேஷன்ஸ் வருது. ஒன்னே ஒன்று நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஓராயிரத்தி முன்னூத்தி பதிமூணு பேர். இதுல ஹிந்துஸ் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு, சீக்கியர்கள் ஐயாயிரத்தி எண்ணூத்தி ஏழு, கிறிஸ்டியன்ஸ் ஐம்பத்தாறு பேர், அப்புறம் இந்த பார்சிஸும் ஜெயின்ஸும் எட்டு பேர் எட்டு பேர் தலா இந்த மாதிரி போகுது. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த முப்பத்தோராயிரம் பேரை வச்சுக்கிட்டா பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு பிளான் பண்றாங்க. இந்த சட்ட திருத்த மசோதாவே இல்லாத நிலையில ஏற்கனவே இரண்டு முறை மிகச்சிறந்த வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்களே. அப்படின்னா இதை வச்சு அவங்க பிளான் பண்றாங்க அரசியல் ரீதியா, இதை வச்சு ஒரு வெற்றிக்கு அடித்தளம் இடுக எப்படி சொல்ல முடியும்? இது அடிப்படையில் என்னன்னா, இந்த விஷயங்கள் செய்வது என்பது அவர்களுடைய கோட்பாட்டு வடிவிலான ரொம்ப காலமாக இருந்து கொண்டிருக்கிற விஷயங்கள். எப்படி வந்து அயோத்தியால ராமர் கோயில் கட்ட வேண்டும், காஷ்மீர் பண்டிட்டுகளை திரும்ப அவர்கள் இடத்துக்கே, அவர்கள் எந்த இடத்திலிருந்து விரட்டப்பட்டார்களோ அந்த இடத்துக்கே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும், யூனிஃபார்ம் சிவில் கோடு, அதே போல சைமல்டேனியஸ் எலெக்ஷன், இதெல்லாம் எப்படி அவர்களுடைய அடிப்படை சித்தாந்தம் சார்ந்த ஒரு கோட்பாடுகளாக இருக்கோ அதே போல இது அவர்களுடைய கோட்பாடுகளில் ஒன்று. இது போல விரட்டப்பட்டு வந்திருக்கக்கூடிய முஸ்லிம் நாடுகளிலிருந்து இந்தியா நோக்கி அகதிகளாக வந்திருக்கக்கூடிய அந்த நாட்டின் சிறுபான்மையினருக்கு இந்த நாட்டில் உதவுவது என்பது ஒரு கோட்பாட்டு ரீதியிலான விஷயம், பிஜேபியுடைய கோட்பாட்டு ரீதியான விஷயம். அதற்கு இன்றைக்கு அவர்கள் ஒரு உருவம் கொடுக்கிறார்கள், அதற்கு வடிவம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான். நன்றி.